அம்மா காலேலம்மா, அம்மா ஏலேலோ ஏலேலோ ஏலேலம்மா காலேலம்மா. எங்க மாமா போற? நல்லா இருக்கிறியா? தூரத்துல குடிகட்டும் தூக்கனா குருவிகளா. அடியே என்னடி பண்ற? அம்மா தூக்கனா குருவிகளா இங்கே குடி அழைத்தாலும் வாரீர்களா குருவிகளா? அங்கே எரியில மேய்கின்ற அம்மா நாரைகளா. அம்மா நாரைகளா இங்கே என்னாலும் பார்த்தாலும் வாரீர்களா நாரைகளா. அடியே செல்லம், நல்லா இருக்கியா? என்னடி இது தூக்குது?
சின்ன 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 சிட்டிகளா அம்மம்மா சிட்டிகளா உங்க குடி அழைத்தாலோ வாரீங்களா சிட்டிகளா? கண்ணாடி மணி. என்னங்க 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 என்னங்க? ஓ குய்யா சன்னா.
ஆ சொல்லுமா.
அப்படியே எங்க அப்பா எப்படி அப்படியே அப்படியே மலமாடு தும்பியானையாட்டம்.
ஆ ஆணி பண்ணாத, ஆணி பண்ணாத,
ஏ என்ன அப்படி?
சொல்லு.
ஒரு கட்டம் இது பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஆ பா பாத்தி பாட்டா.
என்னங்க தல தல தக்காளி பழமாட்டம், செவ செவன்னு செவ்வாழ பூவாட்டம், வளவளன்னு வாழைக்காய் தண்டாட்டம், ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி இந்த அப்பனுக்கு ஏத்த ஜோடியா யாருக்கு?
ஓய். ஆமா ஆமா. ஆ ஆ ஆ இந்த அப்பனுக்கா? இந்த அப்பனுக்கா?
ஆமாடி ஆமா,
நீயா இருந்தாலும் இதுக்கு ஆறு கண்டுபிடிச்சா?
அப்பனுக்கு தப்பாத பிள்ளையா ஒரு மகளாக வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஓய்.
அம்மா ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆறாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தனே, வாங்கி தின்னைய மானங்கட்ட புண்டவான வலிச்சு தின்னவனே வாங்கி தின்னவனே உனக்கு சாவு வழியா லாரி கிடைக்கல பஸ் கிடைக்கலையா?
ஆ ஆ
அவன் மூஞ்சி முகரக்கட்டை பாரு என் புண்டையாட்டம்.
ஏய் தேவடியா, என்னடி ஒரே முட்டை ஓடு ஓடுன்னு கத்துற?
அட உனக்கு
ஏய் திருட்டு முண்டா.
ஏண்டா ஆறு மாசத்துக்கு முன்னாடி
ஓய் ஏங்கன்னு சொல்லு, ஏண்டான்னு சொல்லாத.
என்னங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆறாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆறாயிரம் எதுக்கு?
எதுக்கு கொடுத்தேன்? வீட்டு வேலைக்கு பொம்மை நாட்டி வேணும், பொம்பளை புள்ள வேணும், என்ன மாதிரி அடக்கொடக்கமா புள்ள வேணும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கி கொடுத்தனே.
ஆ ஆ உன்ன மாதிரி ஆ ஆ ஆ ஏமா ஆ தெரியும் தெரியும், எங்க வீட்டு முன்னாடி தானே இருக்கிற.
ஆறாயிரம் ரூபாய் எங்க? எங்க ஊரு ரெட்டியார் அம்மா கிட்ட நான் கடை வாங்கி கொடுத்தேன்டா. ஆமா, ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து வீட்டு வேலைக்கு பொம்பளையும் வரல, ஒரு பொண்ணு வரல, ஒரு புண்ணு வரல.
ஆ ஆ ஏய் உனக்கு தேவை பொண்ணு தானே?
எங்கடா போச்சு புண்ணு? எனக்கு ஒரு புண்ணு வேணும், பொண்ணு வேணும்டா.
பொண்ணா? பொண்ணு வேணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவளாட்ட அழகு இந்த உலகத்திலேயே கிடையாது.
எஸ், அவளாட்ட அழகு இந்த உலகத்துல கிடையாது.
அப்படியாப்பட்ட ஒரு பொண்ண
அப்படிப்பட்ட பண்ண நீதான்டா சொன்ன.
பொண்ணா ரெண்டு பொண்ணுன்னா உனதான்.
என் கொள்ளலே,
அப்படியாப்பட்ட பொண்ணை கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
அப்படிப்பட்ட பொண்ணு, அப்படிப்பட்ட பொண்ணுன்னு சொல்றியே, இந்த மாதிரி ஒரு அழகு இருப்பாளா?
ஆமா. ஆ வந்துரு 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 வந்துரு.
எவ்வளவு அழகா இருக்கிறா பாரு ஆயா.
ஏமா அப்படியாப்பட்ட ஒரு பிள்ளை, அப்படியாப்பட்ட பிள்ளை கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
ஆமா. அப்படியா?
ஆமா,
சரி சரி, அவ்வளவு அழகா பொண்ணை கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னியே, அந்த பொண்ணு என்ன மாதிரி அடக்கொடக்கமா இருப்பாளா?
உன் அழகெல்லாம் எங்கத்துக்கு ஆகும்? என்னது
என்ன மாதிரி அடக்கொடக்கமா இருப்பாளா?
அடக்கத்துல அடக்க, அப்படி ஒரு அடக்கம்.
அப்படியா?
கீழே குமிஞ்சு பார்த்த தலைகாய் மேல நிமிந்து பார்க்க மாட்டா.
சரி, தலை இருக்குது சரி, அந்த காய் எங்கடா இருக்குது?
ஆ ஆ என்னக்கா?
என்ன தலைக்காய் எங்கடா?
ஏமா தலைமா?
ஓ தலை.
ஆமா, குனிஞ்ச தலை நிமராத பரம்பரையில் பிறந்தவ.
ஆஹா, அப்படியா?
ஆமா.
குனிஞ்ச தலை நிமிராத பரம்பரையில பிறந்தவ, அவள் அடக்கம் அடக்கமான பொண்ணு.
ஆ அடக்கமான பொண்ணு.
நீ சொல்ல சொல்ல எனக்கு இப்பயே அவளை பூக்கணும் போல இருக்குது.
ஆ பூக்கா அந்தான
பூக்கலடா, பாக்கணும் போல. எங்க மாமன்மாரு கரெக்டா சொல்ற அப்படி பாக்கணும் போல இருக்கு.
பாக்கணுமா? பாக்குறது பெருசு இல்ல, ஒரு பத்தடி தூரமா நின்று பேசு.
ஆஹா, ஏண்டி?
ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் நாய் கொணங்குது.
அவளுக்கு கொஞ்சம் நாய் குணம். நாய் குணம்னா எப்படிப்பட்ட நாய் குணம்?
ஏதாவது பேசுற வச்சுக்க, நாய் கடிச்சா எத்தனை ஊசி?
நாய் கடிச்சா நாற்பத்தி ஒட்டி நாற்பத்தி எட்டு ஊசி தொப்புல சுத்தி போடுவாங்க.
தொப்புளு சுத்தி நாற்பத்தி எட்டு ஊசி.
உண்மைதான். ஆ ஆ
ஆனா இவ கடிச்சா வச்சுக்க, கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க.
ஆ ஆஹா, ஐயோ, அப்படிப்பட்டவங்கிட்ட நான் எப்படிடா போய் பழகட்டும்?
இவ கடிச்சா வச்சுக்க மருந்தே கிடையாது. அந்தாரா ஓடி
என்னடா உன்னையும் காண சரிசமமா தார் ரோடாட்டு இருக்குது. எல்லாம் தார் ரோடாட கிடக்குது கருமா. அடிக்கணுமா? ஓ சாரி வேற வரிக்கிறியா? இன்னும் இருக்குதுவா. என்ன டேய் இங்க வாடா.
இங்க பாரு, அந்த புள்ள எங்க நிக்கிறா?
சொல்லு. ஆ ஆ ஆ
எனக்கு இப்பயே அவளை பார்க்கணும் போல இருக்குது. அவளை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே வரணும்.
என்னது
அவளை பார்க்க பார்க்க எனக்கு ஆசை வரணும்னு நான் சொன்னேன்.
பார்த்தேன் நேற்று வீட்டுல.
என்னது?
சரி அப்படின்னு நந்தவனத்தை சுத்தி வா.
ஹே, சுத்தி பார்த்தா அப்படியா?
அந்த பொண்ணு இருப்பா, அடக்கமான பொண்ணு, தங்கமான பொண்ணு.
ஹே, ஐயோ,
அந்த பிள்ளை பேரு கேட்டிய, புலாகரி ஐஸ்வர்யா தங்கச்சி டயானா.
என்ன பேரு? ஹே, ஓ டயரா?
அந்த டயானுக்கு பிறந்தவன் தான்
ஓ, இந்த லாரிக்கெல்லாம் போடுவாங்களே அந்த டயரா?
ஏய் டயானா.
ஹே, ஓ டயானா.
அந்த டயானா தங்கச்சி தான் வந்திருக்கிறா.
ஓஹோ, என்னது டொயனா?
இவன் பேரு டொயானா. டொயானா ஏதோ ஒண்ணு கூப்பிடு போ.
டொயானா? அப்படியா? உன்னை நம்பிதான் போறேன்.
என்ன நம்பி போ.
சரிங்க ஐயா, சரி நான் போறேன்.
ஏய் என்ன நம்பி போ.
ஏ ஏ ஏ எப்படி முன்னேறுவேன்?
மாசம் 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 எப்படி முன்னுக்கு வரும்னு பாரு. அங்க தானா வளருது, எங்கேயோ வளரும்.
எங்க அது வளர்றது வளர்றதாதான் இருக்கட்டும். உனக்கு எப்படி இப்படி வளருது?
உனக்கு வராது, உனக்கு வராது.
மேலையும் கீழே எல்லாம்
அஞ்சாவது என்ன தண்ணி உங்களுக்கு புடுக்குதாண்டா.
போய் பாக்கட்டா?
போட்டு போட்டு
ஓட்ட போட்டி கட்டு. ஐயோ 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 அப்பா ஐயோ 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 அப்பா. ஆ போடு. ஐயோ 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 ஐயா ஐயோ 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 சாமி ஐயோ.
ஏமா போய் என்ன அப்படி கத்திட்டு ஓடியார?
ஏண்டா டேய், வாடா, என்னடா அப்படி டின்னு பேரலாம் நின்னுட்டு இருக்கிறீங்க?
ஏய் ஹரி சொல்றி எப்படியே தொடர்ந்து கிடந்தவன.
ஏண்டா வீட்டு வேலைக்கு பொம்பளை கூட்டிட்டு வர சொன்னா ஏதோ சுடுகாடுல பாதி வெந்து வேகாத பணத்தை கூட்டிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க.
ஆ
என் கூலி நக்கணவனே.
ஏமா அது பேயும் இல்ல பிசாசும் இல்ல, உன்னை போல அது ஒரு பெண்ணு தான்.
பேயும் இல்ல பிசாசும் இல்ல, என்ன மாதிரி ஒரு பெண் ஜென்மமா?
ஆமா, அடக்கமா அந்த பெண்ணு கேட்டல.
ஐயோ எனக்கு அவளை பார்த்த உடனே ஐயோ எனக்கு உடனே பையன் பிறந்துருச்சுடி.
ஆ பையனா பயமா இருக்குன்னு சொல்ல.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
என் குழல்ல எனக்கு ஒரு சந்தேகம் ஏக்கம். எனக்கு எந்த ஒரு ஆம்பளைங்களை தொட்டாலும் எல்லாம் சரிசமமாவே இருக்குது.
ஏய்
என்ன காரணம்? வாடா.
ஏமா அருமையான பிள்ளை, போய் பேசி பேசுவோம், நல்லா பேசுவா.
சரி. ஐயோ எனக்கு அவளை பார்த்த உடனே எனக்கு உடனே பயம் பிறந்துருச்சு.
ஆ பையன் வேணாம், பொட்டை புள்ளையும் வேணாம், எதுவும் வேணாம்.
இல்ல அது இல்ல, எனக்கு பயமா இருந்துருச்சு.
ஆ ஆ
இங்க பாரு, நீ என்ன நான் அவகிட்ட சொல்றேன்னா நல்லா அண்ணன் நட போட்டு அழகா ஒரு பொம்பளை எவ்வளவு அடக்க அடக்கமா நடந்து வருவா அந்த மாதிரி நடந்து வரணும்.
ஆ ஆ ஆ அந்த மாதிரி நடந்து வரணும்.
ஆமா, கோட்டைங்களோட கை காட்டாத.
அப்படி வரணும் இல்லை.
ஏப்பா உங்களுக்கு பிடிச்சண்டேவா?
ஏமா இழுத்து மேல போடுமா.
அது எங்கேயோ கிடந்துட்டு போப்பா, நீ ஏப்பா அதை மறைச்சு மறைச்சு பார்த்து.
ஏமா நீ போய் அவன் மகாராணி கிட்ட பொழைக்கணும்னா அண்ணன் நட போட்டு அப்படி அழகா நடந்து வரணுமா, அப்படி சைஸா.
ஆ ஆ சரிப்பா, உங்க அம்மால நல்லா வர சொல்லுப்பா.
இங்க பாரு, அந்த காலத்திலேயே பாட்டு எழுதுறாங்க, அண்ணன் நட போட்டு வர்றா சின்ன மக சிறுக்கி அப்படின்னு.
என்னன்னு
எப்படி? ஏய் வாடா,
அந்த காலத்தை வந்தாலும் பிரச்சனை தன்னை முண்டை.
ஆ போடு ஓடி ஓடி.
போட்டு வர சொல்லு பாக்கலாம்.
ஆ ஆ ஓடி நடந்து நடந்து வா.
ஐயோ ஐயோ ஐயா ஐயோ டேய் ஐயோ அப்பா, எங்க போற? எங்க அப்படி போற? ஏண்டா டேய், என்னடா பொம்பளைய போய் அண்ணன் நட போட்டு வர சொன்னா என்னமோ நாய் குட்டி போடுறப்ப துடி துடியா துடிக்குமே.
ஓய் ஆ ஏமா அவன் நடத்த அப்படி பேசுறதெல்லாம் அருமையா பேசுவான். முன்ன பேச்சு ஆ அருமையா பேசுவான், நல்லா பேசுவான்.
அப்படியா போய் பேசி பாக்கட்டா? போய் நல்லா குணமா பேசி பாக்குறேன். பேசினா பாக்குறேன், இல்லைன்னா என்னோட எடுத்து விட்டுட்டா.
இந்த அஞ்சு நல்லா எடுத்து.
ஓ அக்கா, என்னடி ஆயாது?
நான் எப்படி ஓத்தவா அக்கா?
அச்சோ,
ஏ அக்கான்றா,
ஒரு அக்கான்னு பாசமா கூப்பிட்டா அக்கான்னு பேச மாட்டேங்கிறா. ஒரு அம்மான்னு கூப்பிட்டு பாக்கட்டா? ஒரு நம்ம பெத்த தாயாட்டம். ஓ அம்மா, என்ன இப்படி தட்டுறா?
அம்மானாலும் வேலைக்கு ஆகல,
என்ன சமாசாரமா இருக்கும்?
அக்கான்னு கூப்பிடு.
இந்த சுரேந்திர பையனாட்டம் இருக்குமா?
ஏமா அம்மா, ஏமா அம்மா, உன்னோட வயசுல சின்னவளா கூட இருக்கலாம், கூப்பிட்டு பாரு.
ஓ அப்படியா?
ஆ
என்னை விட வயசுல சின்ன பிள்ளையா இருக்கலாம்.
ஆ
ஓ தங்கச்சி, இப்படி தட்டுறாளே.
உங்க சித்தியா கூட இருக்கலாம்.
ஓ சித்திமா, பெரியம்மா, ஓ பாட்டிமா, ஓத்தே,
நான் எப்படி ஓத்தேன்?
ஓ அத்தைன்னு ஆசையா நாம கூப்பிட்டோம்னா எப்படி ஒரு பேச்சு பேசுறா பாத்தியா?
ஆ
ஆயா, நம்மளும் இவ்வளவு அழகா நம்ம அருமையா நம்ம பேசி பார்த்தோம், அவ பேச மாட்டேன்ட்டா. இதுக்கு மேல என்னோட எடுத்துட்டா பாக்கறியா? ஆ சொல்லடி, என்னடி வெக்கமா இருக்குது உனக்கு சக்காலத்தியே? அரிய மாநகரம் ஈனகரம் அஞ்சு பண்ணாலும் வேணாம், அட்டுவாடி நாடு மாதிரி சக்காலத்து ஊர் மாதிரி உலக மாதிரி கொல்ல மாதிரி உடல் ஆடிக்கிட்டு
ஊர் ஓத்த புண்டா.
ஐயோ,
ஏ சேலத்துல போறவள, ஓமலூர்ல போறவள, கம்மக்காரில் போறவள, அவர்காரில் போறவள, ஏ மத்தாக்கார போறவள, ஏய் ஏன் நீ அறுபது பாயிண்ட் சாய்க்கு மகா ஓத்த கூதி.
இவளெல்லாம் கேட்கறாள், கேட்க மாட்டேங்குது. ஐயோ
ஆறு.
ஆறு பெரிய மனுஷி ஏடி கிருட்டு கூதி ஏடி கிருட்டு முண்டா.
அப்படி கேளு, அப்படி கேள்றி, அப்படி கேள்றி.
ஐயோ செல்வண்ணா,
ஆறு கிழவி ஆறு பெரிய மனுஷி கிருட்டு முண்டா.
அறுபது பாயிண்ட் ஜாக்கெட்டுக்கு நான் விதிய.
ஏடி ஒரு முளை பூவுக்கு எங்க மகா ஓத்த பூ. ஆறு கிழவி ஆறு ஆறு பெரிய மனுஷி ஏடி கிருட்டு கூதி கிருட்டு வாடி அப்படி வாடி வாடி வாடி
ஏ புத்தாய் புத்தாய் முடிச்சுக்குவேன்.
ஏய் என்னடி ஏண்டி இப்படி எல்லாம் அடிக்கிறியா?
அப்படி. தேவடியா
உனக்கு வீங்கி போய் போதுடி.
என்னடி சாயிட்டு கொக்கி போடாத தேவடியா.
உனக்கு வீங்கி சீக்கிரம் புழு பிடிக்கும். பாத்தியா நான் கொக்கி போடாம இருக்கிறாமா?
ஆறா கழுவி நேற்று பத்து ரூபா
ஏ திருத்த மாட்டே, நீ தான் போட.
ஏய் பாரு, யாரு கொக்கி போடாம இருக்கிறா?
போடி சாயிட்டு கொக்கி போடாத தேவடியா.
நீ தாண்டி கொக்கி போடாம.
அப்படியே திறந்து போட்டு
பாருங்கய்யா எப்படி வலிச்சுட்ட ஊடாட்டம். எப்படி நம்ம வீடு வலிச்சா வலிச்சுட்ட ஊடாட்டம் இருக்கு, அந்த மாதிரி அதான் சரிசமமா இருக்குது.
ஆ கதை கதை போடு.
போடி தலைக்கிறவ தேங்கன்னு விதியத்த முண்டா.
நான் தேங்காய் தேய்ச்சி கிளீனிக் பிளஸ் சாம்பு போட்டதுனால தான் என் தலை இப்படி இருக்குது.
என்னோட த என்னோட தலைக்கு ஜடை போட்டு கிடக்குற நீ
ஆடே அப்பா, பதினஞ்சு வருஷம் இருக்குதா அந்த தலை சீவி.
சாய் சாயிட்டு திறந்து போட்டு ஏன்
எதுக்கு இப்படி அந்த ஆடுற ஆடுற?
ஏண்டி
ஏய் அடி டங்கு டிங்கு மாதிரினால டவுனு கேப் மாதிரி நாங்களா?
போடி ரேஷன் செடிக்கு விதியத்த முண்டா.
நானா நான் எவ்வளவு அழகா நான் ஜிகு ஜிகுன்னு புடவை கட்டிட்டு வந்திருக்கிறேன்.
இன்னும் என்னாட்ட பட்டு புடவை எடுத்து கட்டிட்டேக்கா கையில பிடிச்சி பாயில போட முடியாது.
இங்க பாரு,
ரேஷன் சீலை கட்டி
எதுக்கு இந்த ஆடு ஆடிட்டு இருக்கிற? அடி டங்கு டிங்கு மாதிரினால டவுனு கேப் மாதிரி நாங்களாடி?
எப்படியே அத்தா அத்தான்
ஆமா.
போடி.
ஆடியே ஆயா அடுப்பரிப்பா அடுப்பரிப்பா அப்பையும் கொண்டாட்டி ஆத்த கட்டி ஊத்தரிப்பா குடும்பம் கொண்டாட்டி சூத்த நோக்கி
ஏ
ஓ மகா மாமா, இவளுக்கு மட்டும்தான் கதை தெரியுமா?
போடு போடு
ஏன் செல்வண்ணா, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அடியே சேலத்துக்கே செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, அடியே சேலத்துக்கே செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, இவ மாறில்லாம புள்ள பெத்தானா மகா கெட்டிக்காரி.
ஆறு நான் மாறு இல்லாத பிள்ளை பார்த்தவளா?
ஆமா
பக்கத்து வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் நான் பால் கொடுத்தவடி.
விடுங்க விடுங்க.
நானா பால் இல்லாத கூட பார்த்தேன்.
ஆமாடி, மாறில்லாம புள்ள பெத்து எப்படி வலிச்சுட்டு ஊடாட்டம் சரிசமமா இருக்கிறேன்.
ஆடியா ஆமாடி போயா
போடு போடு கோமாளி, நீ விட்டாடா போடு தள்ள போடி.
தெரிஞ்சுக்கோ.
சுண்டு கல்லுக்கு சொல்லலு கல்லுக்கு எங்க இருப்பா மாப்பிள? சுண்டு கல்லுக்கு சொல்லலு கல்லுக்கு எங்க இருப்பா மாப்பிள? ஓட அடிக்கிற ஓட
ஏய் அடிக்காதீங்கடா.
ஏன் மத்தாளா, இவளுக்கு மட்டும் தான் தெரியுமா?
ஓய் ரெண்டு பேர் பேசியிருந்தா அப்படி அண்டி யாருன்னு அடிச்சு பாருங்க.
இங்க பாரு, நான் பல மொழியில போடுறேன்.
ஏய் அடியே அடியே அடியே
இவன் தமிழ் மொழியில மட்டும்தான் போடுறா. நான் பல மொழியில போடுறேன் பாத்துக்கோ. அடியே கண்டாயக்கா கண்டாயக்கா கம்புளிச்சேவா, கண்டாயக்கா கண்டாயக்கா கம்புளிச்சேவா, எது சின்ன பையனை பெட்டிக்குன்னு தெங்கிலிச்சேவா.
నేను మా పెద్ద తగ్గడానికి పోతు ఒకరిని తగ్గడానికి పోతు தெரியுமா? நீ எப்படி ஏஸ்கானி?
நீ நீ எப்படி எஸ்கேன்னு
அடி கார்த்திகை மாசம் பூமே நாங்களா?
நீ படுத்துக்கிட்டு ஊம்பேன்னா
ஐயோ நான் ரெடி. ஏய் நீங்க ரெடியா?
கோழி கொக்கு நிஷா, கோழி கொக்கு நிஷா, இவ கூதி பத்து நிஷா,
என்ன என்ன
அரே ஆயா, அரியர் மொளவா சுரீர்னுச்சா? ஏ ஆயா சக்காலத்தி நல்லா கேட்டுக்கோ. அரியர் மொளவா சுரீர்னுச்சா? என்ன ஆயா அப்படி உனக்கு வேடிக்கை? நல்லா கேளு. அரியர் மொளவா சுரீர்னுச்சா? அரியர் மொளவா சுரீர்னுச்சா?
அஞ்சாறு துணி வாயில பூந்துச்சான். அரியர் மலாய் சுரின்னுச்சான், அஞ்சாறு துணி வாயில பூந்துச்சான்.
தெங்கமலம், உன்கிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியாது.
ஏண்டி அவ்வு
போனால் போகட்டும், பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
அவுன்ட்டு.
இவ்வளவு அழகா வந்திருக்கிறியே, உன்னோட பேருதான் என்ன?
ஆ என் பேரு
என்னடா உனக்கு அப்படி நாயம்? என்ன உனக்கு நாயம் கேக்குது அப்படி? நல்லா மீன் குழம்பு தின்னு ஒண்ணும் முடியலையா இருக்குது.
என் பேரு பண்ணு வரத்துல பிறந்த பழனிமா பொண்ணு.
சொல்லு பேர் என்ன?
பழனிமா பழனிமா.
எத்தசோடு பேரை சொன்னா நம்ம எப்படி ஆயா சொல்றது? இங்க பாரு, நல்லா சாட்டு போடுற மாதிரி சொல்லு பாக்கலாம்.
என் பேரு பண்ணு பூ வரத்துல பிறந்த பழனிமா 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 பொண்ணு.
பண்ணப்பூ வளத்துல பறந்த பழனிமா பொண்ணா?
ஆ
இங்க பாரு, இந்த பேரெல்லாம் எனக்கு பிடிக்கல சரியா?
ஆ ஆ
எங்க வீட்டுக்கு நீ வேலைக்கு வந்ததுனால உன் கண்ணு அழகா இருக்கிறதுனால கண்ணம்மான்னு கூப்பிட்டா நீ என்னம்மான்னு வரணும்
ஊத்திட்டு வர சொல்லு. ஆ
ம் ம் ஆ
சரியா? அம்மா கண்ணம்மா, நான் சொல்றபடி நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா உனக்கு உடம்புக்கு துணியும் வயிற்றுக்கு சோறு நல்லபடியா போட்டு நல்லபடியா என் வீட்டுல நான் வச்சுக்குவேன்.
ஆ ஆ பக்கத்துக்கு சோறும்
உனக்கு வயிற்றுக்கு சோறு இருந்தா போதும், உடம்புக்கு கட்டிக்கிறதுக்கு துணி இருந்தா போதும்.
கட்டி இராயா இரு.
ஏ என்ன அப்படி என் கல்லு புல்லட் பாயில் வச்சுக்குவேம்மா.
ஏம்மா
இங்க பாரு, நல்லபடியா வச்சுக்குவேன்.
பெருமா ம் நல்லா நியாயமாக தான் கேட்குறேன்.
எப்படி?
பகுத்துக்கு சோறு, கட்டிக்கு துணி, இதுதான் கொடுக்குறேன்.
ஆமா, துணி அதுதான் கொடுக்க முடியும்.
இது என்ன பண்ணும்?
அதுக்கெல்லாம் நம்ம பார்க்க முடியுமாயா?
அதிகமாக சப்பாத்தி.
புருஷனை கேட்டாலும் நம்ம எங்க போறது சொல்லு பார்க்கலாம்.
ஏம்மா அம்மா அவளுக்கு பேர் வச்சு போய் தண்ணி ஊத்திட்டு வர சொல்ல அவளை.
இங்க பாரு அம்மா, கண்ணம்மான்னு கூப்பிட்டா என்னமான்னு வரணும் சரியா?
ஆ
பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும். நாட்டுக்கு நாடு தேக்கம்பட்டி கிராமம் என்றால் நம்மளை போல் தாய் திருநாடு.
மகாநாடு. ஆ ஆ
தாய் திருநாட்டிலே வாழ்ந்து புகழ் பெற்ற அம்மாவாகிய பேர் என்ன?
ஆ ஆ
சின்ன பிள்ளை அம்மா அவர்கள்.
ஆ
யாரு? வீரப்பன் மனைவியாகிய சின்ன பிள்ளை அம்மா அவர்கள் மாண்டு மடிந்த காரணத்தினால் தங்களுடைய மகனாகப்பட்ட யாரு?
ஆ ஆ ஆ ஆ மகா.
மகா அவர்கள் நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆ
அவர் எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாருன்னு தெரியுமா?
ஆமா
அவர் மாதிரி இந்த நாட்டுல யாருமே கஷ்டப்பட்டிருக்க கூடாது தெரியுமா?
ஆமா. ஆ
முத தடவை நம்ம நாடகத்துக்கு வந்தோம்.
ஆ
நாடகம் வந்து மழை மழை வந்து மழை வந்து கூத்து நின்னு போயிருச்சு.
ஆமா.
அதனால அவருக்கு மனசே சரியில்லை.
ஆ ஆ ஆ
நமக்கு அன்னதான பரிமாறி எவ்வளவு ஒரு காசு, அதுலயே ஐயாயிரம் பத்தாயிரம் மாட்டம் செலவாச்சு.
ஆமா.
அதுக்காக ரெண்டாவது முறையா வந்தோம்.
ஏய் ஆ
ரெண்டாவது முறையும் நம்ம வந்தோம்.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது முறை வந்தோம், அவர் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம பாதி வழியில வரப்ப மழை வந்து நின்னு போயிருச்சு.
ஆமா.
அப்பயோ அதுல ஒரு ஐயாயிரம் செலவாச்சு.
ஆ
கிட்டத்தட்ட அவருக்கு செலவானது மட்டும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பக்கம் செலவாயிருக்கும்.
ஆ அந்த மழை வந்த காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சியா?
எதனால?
ஆ சில பேர் பாரு, சில ஊர்ல மழை வரலையே அப்படின்னு கூழு காய்ச்சி ஆயிரம் பேர்த்து கூழ் ஊத்துவாங்க.
ஆமா, உண்மைதான்.
மழை வரணுமே இராயா என்ன காரியம் தோத்தோம்.
இவ என்ன இவன் வாய அடக்கவே மாட்டேங்குது. வள வளர்ந்தா சேலையை விட்டு பேசிக்கிட்டே புரியுதா?
ஏதோ பண்ணு. எனக்கு ஒன்று பண்ண முடியாது.
அதாவது பன்னெண்டு மணி கிர பன்னெண்டு மணி கிராமம் ஒன்னா சேர்ந்து மழை பெய்யணும் அப்படின்னு கூழ் காய்ச்சி ஆயிரம் பேர்த்து கூழ் ஊற்றுவாங்க.
கொஞ்சம் மருந்து கிருந்து ஊத்தி விடு பாக்கலாம். உண்மைதான். உண்மைதான்.
ஆ இந்த மழை வந்ததுன்னா நம்ம சங்கடப்படக்கூடாது.
ஆமாடி, மழை வந்தது எதனாலன்னு தெரியுமா?
அந்த நல்ல மகராஜ் சத்தம் நினைவுக்காக. ஆ
நம்ம நம்ம ஆண்டவர்களுக்கு ஈடாகனவங்க, கடவுளுக்கு ஒன்னாகனவங்க.
ஆ மழை பெய்யுதுன்னா சாதாரணம் இல்லை.
ஆமா, நம்ம காலு வைத்த நேரம் அப்படிப்பட்ட நேரம்.
ஆ ஆ
நம்ம வந்து நமக்கு மழை வந்ததுனாலதான் அவங்களுக்கு ஒரு புண்ணியம்.
ஆ ஆமாம்.
ஒரு வெள்ளாம செய்யறவங்க வெள்ளாம செய்யலாம், ஒரு விவசாயம் செய்யறவங்க விவசாயம் செய்யலாம், பொழைக்கிறவங்க பொழைக்கலாம்.
ம் ஆ
பொம்பளையாளுங்களுக்கெல்லாம் மழை வந்தாதான் கூலி, இல்லைன்னா ஒண்ணும் இல்லை.
ஒரு மழை பெய்யறதுக்கு எவ்வளோ கும்மிடிக்கு வைக்கிறாங்க, எவ்வளோ வேண்டுதல் வைக்கிறாங்க.
ஆமா, அவர் எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாரோ பின்னாடி அவர் என்னைக்குமே நல்லா இருப்பாரு.
ஆ ஆ ஆமாம்.
சரியா?
ஆ
அம்மா, நாடகம் அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களும், நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களும் ஓரிரவு எவ்வளவு அழகா அமைதியாக கூத்து பாக்குறாங்க இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும்.
ஆ ஆ ம் ஆ ம்
அது மட்டும் இல்லாமல் அம்மா இங்க பாரு, தெருக்கூத்தை விளம்பரம் செய்து வரக்கூடிய யாரு?
ம் ஆ ஆ
Selvam Giramiya Therukoothu.
ம் ம் ஆ ஆ தமிழ்நாடு முழுசும்.
யாரு? Selvam Giramiya Therukoothu. இங்க மட்டும் இல்லைங்க, நாங்க எங்க கூத்தாடினாலும் ஆமா தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவுல எங்கினாலும்.
ம் இந்தியா முழுவதும்.
அவருக்கு இந்தியா பம்பாய் மலால் போயிட்டு வந்துட்டாரு.
இங்கே போயிட்டாரா?
பம்பாய்க்கு மொத போ மொத போனதே பம்பாய்க்கு தான்.
ஆ ஆ சரி சரி சரி.
அங்க போயிட்டு வந்ததே மறு வேலையே தெரியுமா? இங்க பாரு, இந்தியா முழுவதும் விளம்பரம் செய்து வரக்கூடிய Selvam Giramiya Therukoothu அம்மா செல்வன் அவர்களோ, நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்த மகா அண்ணா அவர்களும், ஊர் பொதுமக்கள் அனைவரும் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் எப்படிம்மா?
சொல்லட்டா?
ம் நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
பாடிக்கண்ணம்மா.